சனியும் செவ்வானாலே பிரச்சனை, செவ்வாயும் கேதுவும் பிரச்சனை.
கேது செவ்வாய் பிரச்சனை. ஆமாம், எல்லாமே பிரச்சனை தான்.
அப்போ இப்போ இந்த காலகட்டம் வந்து சரியில்லாமல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒன்றா.
ஆ.
ரெண்டாவது என்னன்னா, சனி யாரு? 7 குடையவன், சரியா?
ம்.
8 குடையவன் யாருக்கு? லக்கணத்துக்கு.
லக்கணத்துக்கு.
7க்கு 8 உடையவன். கேது யாரு? வீடு கிடையாது. அப்போ 2ல நிற்கான். அப்போ 2 தொடுதா?
ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் யாரு? சுக்கிரன். 4க்கு 11 பாதகாதிபதி சுக்கிரன், சரிதானா? அப்போ 4 தொடுதா?
ஆமாம்.
அப்போ 11 தொடுதா?
ஆ.
சரி, 4 11. அதுக்கப்புறம் வந்து கேது 2க்கு போயிட்டாரா?
ஆமாம், போட்டோம், ரெண்டு போட்டோம்.
2 போட்டோமா? சரி, இப்போ இதெல்லாம் இந்த பாவங்கள்லாம் வேலை செய்யும். அப்போ லக்கணத்துக்கு 7 8
இது 12 போடக்கூடாதா? சுக்கிரன் 4க்கு அதிபன் 12ல் இருக்கான்.
சுக்கிரன் சாரத்தை தொடுதாங்களா? சரி, 12 போடேன். 12 அந்த சாரம் ஒன்று 12. அப்போ 8 12 இது 2 வருது. இல்லை பெரும்பாலும் 7 2 4 11 வருது. நன்மையை செய்யும், நன்மை செய்யாதுன்னு சொல்றது மாதிரிலாம் இல்லை. ஆனாலும் மறைந்து இருந்து மறைந்த ஒரு ஒரு என்னது புத்தியுடைய குழந்தை காலம் வாங்கி செய்தாங்களா? அப்போ பாவத்தை நிற்கிறது தான் வேலை செய்யும். அப்போ 6 8 வேலை செய்தா அப்போ கவனமாக இருக்கும். இப்போ முடிஞ்சு போன புத்தி என்ன புத்தி? முடிஞ்சு போன புத்தி வந்து இப்போ சந்திர புத்தி, சரிதானா?
ஆமாம்.
சந்திர புத்தி என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னு பார்க்கணும். லக்கணாதிபதி மறைஞ்சு போயிட்டாரு, சரிதானா?
ஆ.
சந்திரனான கால் ராகு எத்தனைட்டா?
ஆ.
அப்போ ஜாதகர் பிறக்கும் போதே ஆரம்பத்திலேயே என்ன அவங்க கண்ட ஆபத்து பிரச்சனை குழப்படி இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா சந்திரன் ராகு கிரகண தோஷம். அப்போ அதை கட்டாயம் அங்கே சந்திக்கணும்னு ஒரு விதி, ஒரு நோய் நொடி பிரச்சனையை. ஆரம்பத்தில் ராகு 8 வருஷம் 2 மாதம் 11 நாள். அப்போ 8 வருஷம் 2 மாதம் 11 நாள் 8 வயசு வரைக்கும் கண்ட ஆபத்து பிரச்சனையை இந்த குழந்தை சந்திச்சிருக்கணும். ஒன்றா.
ம்.
இப்போ நெருப்பு நிலம் காற்று, இங்கே எங்க இருக்கு? நெருப்பு நிலம் காற்று, 2 கிரகமே காற்றுடைய அமைப்பு இருக்கு. பையனுக்கு இந்த மூக்கு காத்தால பிரச்சனை குழப்படி இந்த மாதிரி உள்ள வியாதிகளை சின்ன குழந்தை கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகு வந்து காற்று தான், சந்திரன் நீர், ஒன்றாயிட்டா?
ம்.
அப்போ சளி காற்று ரெண்டு சேர்ந்து மூச்சு திணற வைக்கக்கூடிய அமைப்பு அவங்களை கேட்கணும், நடந்துக்கா அப்படின்னு கேட்கணும்னா சரி, ஆரம்ப கட்டத்துல சந்திர புத்தி ராகு சந்திரன் தொட்டானா?
ஆமாம்.
இப்போ சனி சந்திரன் ராகு, சனி தொட்டது கேது, சரிதானா?
ஆமாம்.
கேது சந்திரனை தொட்டுட்டா, சரி, சந்திரனுக்கு அப்புறம் ராகு ஓடுதா, சாரத்தில் போயிட்டா, இது எதுக்கு எது ஒத்து போகும்?
ஆ. ஆமாம். ஒன்றுமே வச்சுருவோம்.
ஒத்து போகாத. அப்போ முடிஞ்சு போன புத்தியை வச்சு தான் பலன் சொல்லணும் ஜாதகருக்கு. அப்போ எப்போ இது எத்தனை? இப்போ 2023 7வது மாதம் 23ஆம் தேதியில இருந்து 2025 2 3ஆம் தேதி வரைக்கும் சந்திர புத்தி நடந்தது. சந்திர புத்தி உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காது, விரயத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு பலனை சொல்லணும். லக்கணத்துக்கு லக்கணாதிபதி மறைஞ்சு போயிட்டாரு, பாதகாதிபதியோட 12ல 8 குடையவனுடைய சார்த்த சந்திரன் வாங்கியிருக்கான். அப்போ யோகத்தை செய்ய கடன் நோய் வம்பு வழக்கு சண்டை பங்கு சனி ஏகம் பண்ணியிருக்கான் 8 குடையவன். அந்த வெக்கம் கேடு அவமான பிரச்சனை கொலப்பட சண்டை அப்படிங்கிற நிலையை அங்கே உண்டு பண்ணிட்டு இருக்கு. இப்போ சந்திர புத்தி முடிச்சு இப்போ செவ்வாய் புத்தி ராஜயோகாதிபதி 5க்கும் 10 கூடிய ராஜயோகாதிபதி இப்போ தசை நடத்தாரு. அப்போ தசையை செவ்வாவோட நடக்கும்போது செவ்வாய் ராகு 2 மறைஞ்சு வச்சா அப்போ இப்போ நடக்கக்கூடிய சனி தசை செவ்வாவுடைய புத்தியில போக வேலை செய்ய போகுது. அப்போ இந்த புத்தி வந்து ஒரு சுமாராக இருக்கும். கோச்சாரத்தில் கேதுவும் அங்கே தான் இருக்கா ரெண்டுல. அப்போ குடும்ப குழப்படி சண்டை போய கொடுப்பான். இப்படி எனக்கு தெளிவாக சொல்லணும், வேலை முடிஞ்சு வச்சு. சரிதானா?